எல்லாருமே சார் நீங்க வந்து ஒரு பெரிய லெவல்ல ஏசியா ஃபார்ம்ஸ் இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கிறீங்க, நீங்க ஏன் சார் கடலை மிட்டாய் இண்டஸ்ட்ரியில வர்றீங்க, அது ஒரு சாதா பெட்டி கடை வியாபாரம், அதுக்குள்ள நீங்க ஏன் வரீங்கன்னு சொல்லி எங்களை ஒரு இலக்காரமா பார்த்தாங்க. வணக்கம், நான் கோவில்பட்டியில இருந்து ஏசியா ஃபார்ம்ஸ் பாபு பேசுறேன். ஏசியா ஃபார்ம்ஸ்னா என்ன அப்படின்னா, கம்ப்யூட்டர் மூலியமாக பில் போடக்கூடிய பில்லிங் பேப்பர் தயாரிக்கிற கம்பெனி தான் ஏசியா ஃபார்ம்ஸ். நீங்க யூஸ்ஃபுல்லா வந்து ரயில்ல டிராவல் பண்ணிருப்பீங்க, அதுல ட்ரெயின் டிக்கெட்ல பாத்தீங்கன்னா சைட்ல ஹோல்ஸ் போட்டு வரக்கூடிய அந்த பேப்பர் தயாரிக்கிறது, எல்ஐசி பாலிசி போட்டா வர்ற பாண்டு, காலேஜ்ல வரக்கூடிய மார்க் ஷீட்டு, அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு, டெக்ஸ்டைல்ஸ், மெடிக்கல் எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் கம்ப்யூட்டர் பில் வரும். அந்த பில்லாம் தயாரிக்கிறதா ஏசியா ஃபார்ம்ஸ். நாங்க இருபத்தஞ்சு வருஷமா இந்த ஏசியா ஃபார்ம்ஸ் நடத்திட்டு இருக்கோம். அது ஒரு அடுத்த கட்டமாக கோவில்பட்டியில இருந்து இந்த கம்ப்யூட்டர் பில்லிங் பேப்பர்லாம் நம்ம அனுப்புறதுனால எங்களுக்கு ஒரு எண்ணூறு சூப்பர் மார்க்கெட் கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் உங்களுடைய ஊர் ஃபேவரேட்டான கடலை மிட்டாயை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்க வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜ்ல அவங்களுடைய தேவைகளுக்கு அதிகமாக தேவைங்கிறதுனால நாங்க நாங்களே ஆரம்பிப்போம்னு சொல்லி இப்ப ஒரு ஐந்து ஆண்டுகளாக இந்த கடலை மிட்டாயை நாங்க தயாரிச்சு இந்தியா முழுவதும் ஏன் உலகத்துல பல கண்ட்ரிகளுக்கும் நாங்க இதை கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம கடலை மிட்டாய் தயாரிக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். இது இதுக்கு வந்து தேவையான ரா மெட்டீரியல் வந்து கடலைப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், சுக்கு. ஆரம்ப காலத்துல வந்து நம்ம கடலைப்பருப்பை வந்து ராவா வாங்கி அதை வறுத்து அதை உடைச்சி தோல் எடுத்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் ப்ராசஸ்க்கு வந்து கிச்சன்ல கொடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு எல்லாமே ரெடிமேடாவே வறுத்த பருப்பே ரெடிமேடா கிடைக்குது. அதனால டைரக்டா நாங்க ப்ராசஸ்க்குள்ள வந்துடுறோம். எங்களுக்கு தேவையான வெல்லம் வந்து சேலம் மார்க்கெட்ல இருந்து நாங்க வெல்லத்தை எடுக்கிறோம். கருப்பட்டி வந்து பாக்குறப்ப வேம்பா இருந்து எங்களுக்கு கருப்பட்டி ஃப்ரெஷ்ஷா அங்க அவங்களே அவங்க இறக்குறவங்களே எங்களுக்கு கருப்பட்டியை கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்ல, எங்களுக்கு முக்கியமா அதை சேர்க்கக்கூடிய ஏலக்காய் ஏலக்காய் நாங்க மூணார் எஸ்டேட்ல இருந்து நாங்க டைரக்டா ப்ரொக்யூர் பண்றோம். இந்த கடலை மிட்டாய் இங்க தயாரிக்கிற மூலியமாக அந்த சுவை மாறாம இருக்கணுங்கிறதுக்காக நாங்க இந்த பாரம்பரியத்தை விடாம பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மாடர்ன் ஃபீல்ட்ல நிறைய அட்வான்ஸ்டான கிச்சன் வந்தாலுமே நாங்க இந்த பாரம்பரியத்தை விடாம பாக்குறதுக்கு காரணம் அந்த பழைய சுவையும் மனமும் மாறாம எங்க மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்க இந்த வகையான பண்றோம். இது ஒரு வகையான கிச்சன், இது ரெண்டு கிச்சன் எங்கிட்ட இருக்குது. இங்க நம்ம பேக்கிங் எப்படி பண்றோம், என்னென்ன வகையில நம்ம கொடுக்குறோங்கிறத பாக்குறோம். இதுல வந்து அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ப்ராடக்ட் இது நம்ம கொடுக்குறோம். இது வந்து நிறைய இடங்கள்ல ஸ்கூல்ல பிள்ளைங்களுக்கு பர்த்டேக்கு மற்றும் இப்போ கொடியேற்ற ஃபங்க்ஷன் இந்த மாதிரி சம இடங்களுக்கு இந்த இது நம்ம தேவைப்பட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாம நம்ம இப்போ ரீசெண்டா வந்து கோதுமையில வந்து நம்ம கடலை மிட்டாய் தயாரிக்கிறோம். கோதுமையில இந்த மாதிரி முதல் முறையாக இந்தியாவில வந்து இது வரைக்கும் கோதுமையில கடலை மிட்டாய் யாரும் தயாரிக்கல. ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நாங்க கோதுமையில இப்ப இந்த மாதிரி இதை தயாரிச்சு நாங்க கொடுக்கறது பார்த்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நாங்க கம்புலையும் கடலை மிட்டாய் தயாரிக்கிறோம். இப்ப வந்து கம்மம்புல் இருக்கு இல்லையா, கம்மம்புல் வந்து கிராமங்கள்ல நிறைய கம்மம்புல் இருக்கும், நம்ம சாப்பிடறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப வந்து அந்த கம்மம்புல்லையும் நாங்க கடலை மிட்டாய் தயாரிச்சு நாங்க ட்ரையல் பார்த்திருக்கிறோம். ஆஹ் கூடிய விரைவில் அதை அடுத்த மாசத்துல இந்த கம்மம்புல் கடலை மிட்டாயை நாங்க இந்த உபயோகத்துக்கு கொடுக்காங்க நாங்க நினைச்சிருக்கிறோம். பல வகையில கடலை மிட்டாய் தயாரிச்சுட்டு இருக்கோம். அந்த வகைகள் எல்லாமே தானியங்களை செய்யறதுனால எல்லாருக்கும் இதை எல்லாருடைய தரப்பு மக்களும் சாப்பிட்றதுக்காக நாங்க இதை வெளியிட்டு இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்குடைய நூறாவது ஆண்டு விழாக்கு நாங்க போயிருந்தோம். அப்ப எங்களை ஒரு சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க போனப்போ சீஃப் கெஸ்டா வந்தது வந்து நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன். அவங்க எங்களுடைய ஸ்டாலுக்கு வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு கடலை மிட்டாய் இண்டஸ்ட்ரியை பார்த்துட்டு எங்களுடைய எல்லா சாம்பிளையும் பார்த்துட்டு, இது வந்து நாளைக்கு இது ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு நீங்க மாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்புன்னு சொல்லி எங்களை தட்டி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா மாறிச்சு. அப்ப எங்களுடைய பினான்சியல் மினிஸ்டர் அவங்களே எங்களை கூப்பிட்டு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு மாத்தணும்னு சொன்னதுனால நாங்க சிந்திக்க ஆரம்பிச்சோம். அதை படிப்படியா வளர்த்து இன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரியே இது பல வகையான ஸ்டார் ஹோட்டல்ல எங்களுடைய கம் கடலை மிட்டாய் அங்க கிடைக்கிறதுக்கு நாங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே சார் நீங்க வந்து ஒரு பெரிய லெவல்ல ஏசியா ஃபார்ம்ஸ் இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கிறீங்க, நீங்க ஏன் சார் கடலை மிட்டாய் இண்டஸ்ட்ரியில வர்றீங்க, அது ஒரு சாதா பெட்டி கடை வியாபாரம், அதுக்குள்ள நீங்க ஏன் வரீங்கன்னு சொல்லி எங்களை ஒரு இலக்காரமா பார்த்தாங்க. ஒரு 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 மாதிரிக்கு கேட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இன்னைக்கு பொருள்கள் தயாரிக்கலாம், ஆனா அது எப்படி சந்தைப்படுத்துங்கிற ஒரு மாற்றம் இன்னைக்கு உலகத்துல ரொம்ப அடிப்படையா இருக்குது. எந்த பொருள் தயாரிச்சாலும் அது எப்படி போய் வித்தா அது விற்கப்படுங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? நாங்க தயாரிச்சா மட்டும் போதாது, இது உலகம் ஃபுல்லா போய் சேரணும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேலை நாங்க கையில எடுக்க ஆரம்பிச்சோம். நிறைய நாங்க எங்களுக்கு முதல்ல ஆரம்பத்துல வந்து எங்களுக்கு யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்ட் வந்து இன்ஸ்டா பேஜ். இன்ஸ்டா பேஜ்ல வந்து நம்ம எவ்வளவு தூரத்துக்கு அழகா கொடுத்தா அது சரியா போய் சேருமோ அதை வந்து எங்களுடைய ஆபீஸ்ல ட்ரெண்டுக்கு தக்கன எங்களுடைய ஸ்டாஃபுங்களே ஆக்ட் பண்றாங்க. இப்ப நாங்க தயாரிக்கிற இந்த கடலை மிட்டாயுடைய மார்க்கெட் வந்து இன்னைக்கு உலகத்துல ரொம்ப அதிகமா இருக்குது. நாங்க இதை ஆரம்பிச்சு பார்க்கும் போது வந்து எங்களுக்கு இது சாதாரண கடலை மிட்டாய் இது என்ன மார்க்கெட் இருக்குது, என்ன செய்ய போறோங்கிற மாதிரி சாதாரண நினைச்சிருந்தோம். ஆனா இதுக்குள்ள நாங்க உள்ள வரும்போது இதோடைய மார்க்கெட் ரொம்ப பெருசா இருக்குது. இன்னைக்கு கோவில்பட்டு நாங்க அறுபது எழுபது கம்பெனிக்காரங்க கடலை மிட்டாய் தயாரிக்கிறோம். நாங்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்க தயாரிச்சா கூட காணாத அளவுக்கு இன்னைக்கு மார்க்கெட் ரொம்ப பெருசா பூம் ஆகிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட மார்க்கெட்ல வந்து நாம இன்னும் அதிகமான அளவுக்கு செய்ய வேண்டியிருக்குது. இன்னைக்கு கடலை மிட்டாய் தயாரிக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா இன்னும் அதிகமா தேவைப்படுறாங்க. இன்னைக்கு மார்க்கெட் வளர்ந்துகிட்டே இருக்குது. நல்ல சாதாரணமா வந்து கடலை மிட்டாய் வந்து கடைகளை போய் கொடுக்குங்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல இந்த கடலை மிட்டாய் வச்சிருக்கிறாங்க அவங்க. இன்னைக்கு எல்லா ஸ்கூல்லயுமே வந்து சாக்லேட் பதிலா கடலை மிட்டாய் கொடுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பஸ்ல வந்து டிராவல் பண்ண போனா ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு கடலை மிட்டாய் கொடுக்குறாங்க. அப்படி கடலை மிட்டாயோட தேவைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குது. இப்ப எங்களுடைய தயாரிப்புல வந்து நாங்க சாதாரண டீக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மசாலா கடலை மிட்டாய் நாங்க புதுசா அறிமுகப்படுத்திருக்கோம். டீ குடிக்கும் போது வடை சாப்பிடலாம், ஆனா வடைக்கு பதிலாக கடலை மிட்டாயே காரத்துல சாப்பிட முடியுமான்னு பார்த்தா அதை நாங்க தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மார்க்கெட்டுங்கிறது இங்க விட அதிகமான அளவுக்கு வளர்ந்துட்டே இருக்குது. வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்க நினைச்சீங்கன்னா இந்த தொழில் தேர்ந்தெடுங்க. ஏன்னா இந்த கடலை மிட்டாய் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான அளவுக்கு வளர்ச்சி உள்ள பாதையில போயிட்டு இருக்குது. இந்த கடலை மிட்டாயை வந்து நாங்க இந்தியா முழுவதும் கொடுக்கணும்னு சொல்லி நாங்க யோசிக்கும் போது இந்தியா போஸ்ட்ல இருந்து எங்களுக்கு வந்து எப்ப யூஸ்ஃபுல்லா கேட்பாங்க. அவங்களுடைய கஸ்டமர் நாங்க, அவங்க கஸ்டமர் வார விழான்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. அந்த கஸ்டமர் வார விழாவில எங்களை வந்து ஒரு கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்க அங்க போகும்போது அவங்க வந்து பழனி பஞ்சாமிரத்தை நாங்க வந்து இந்தியா போஸ்ட் மூலியமா நாங்க இந்தியா முழுவதும் அனுப்பிட்டு இருக்குங்கிற ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொன்னாங்க. அவங்களுடைய எல்லா ஃபீச்சர்ஸும் சொல்லும் போது அவங்க என்னெல்லாம் புதுசா ஆரம்பிச்சிருக்காங்களோ சொல்லும் போது அடிஷனலா அந்த பழனி பஞ்சாமிர்தம் சொன்ன உடனே எனக்குள்ள அந்த மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்கும் போதே ஒரு தூண்டுதல் இருந்துச்சு.
பழனி பஞ்சாமிர்தத்தை எப்படி வந்து அவங்க இந்தியா போஸ்ட் மூலியமா இந்தியா முழுவதும் அனுப்புறாங்கிறத நான் பார்த்த உடனே, ஏன் அது kovilpatti kadalaimittai அனுப்புனா என்னன்னு என் மனசுக்கு ஒரு கேள்வி கேட்டுச்சு. அந்த மீட்டிங் முடிஞ்சு வந்த உடனே நான் வந்து அவங்களுக்கு ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் kovilpatti கடலை மிட்டாயை புவிசார் குறியீடு வாங்கியிருக்குது, இதை வந்து ஏன் நம்ம வந்து போஸ்டல் மூலியமா இந்தியா முழுவதும் அனுப்பக்கூடாதுன்னு சொன்னேன். வாய்ப்பு இருக்கு சார்னு சொன்னாரு. உடனடியாக கிளம்பி திரும்பவும் நான் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் அவங்க அதிகாரிட்ட நாங்க டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டு அதற்காக நிறைய முயற்சிகள் ஒரு மூன்று மாசமா நாங்க அதுக்காக நிறைய போராடணும். போராடி அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு டெல்லியில இருந்து அதுக்கு ஒரு பில்லர் கோடு ஒண்ணு கொடுத்தாங்க. அப்படின்னா இந்த புவிசார் குறியீடு வாங்கின கடலை மிட்டாயை இந்தியா முழுவதும் இந்தியா போஸ்ட் மூலியமாக அனுப்பக்கூடிய ஒரு ஆத்தரைஸ்டு கோடு தான் அந்த பில்லர் கோடு சொல்றாங்க. அது எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதன் மூலியமாக இன்னைக்கு நீங்க எந்த ஊர்லாலும் இருக்கலாம், எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கும் நீங்க அனுப்பலாம். உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு லடாக்லயோ ஸ்ரீநகர்லயோ ஜம்முலயோ இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு பிறந்த நாளோ கல்யாண நாளுக்கு அவருக்கு நீங்க வந்து kovilpatti கடலை மிட்டாயை பரிசா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் நீங்க அவருடைய அட்ரஸ் புக் பண்ணி kovilpatti கடலை மிட்டாய் அவருக்கு வேணும்னு நீங்க சொன்னா போதும், இங்க உள்ள எங்களுடைய கடலை மிட்டாய் அவங்க வீட்டுக்கு ஒரு மூணு நாள்ல டெலிவரி ஆயிருது. இப்ப இது இதன் அடிப்படையில பாக்குறப்ப போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாம வேற எங்கெல்லாம் இதை கொடுக்க முடியும் நாங்க பார்க்கும் போது, இப்ப நாங்க வந்து இந்தியன் ஆர்மியில இருக்கக்கூடிய மிலிட்டரி கேண்டீன் அவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயின்ல கடலை மிட்டாய் கொடுக்குறாங்க. அப்ப நாங்க எங்க அசோசியேஷன் மூலியமாக வந்தே பாரத் ட்ரெயின்ல நாங்க கொடுக்கறதுக்கு நாங்க முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இன்னும் பல வழிகள்ல இந்த கடலை மிட்டாய் அதிகமான முறையில எல்லாருக்கும் தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாங்க புதிய புதிய கோணத்தில் நாங்க முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இது சாஃப்ட்வேர் கம்பெனில அதிகமா யூஸ் பண்றாங்க. இப்ப நாங்க சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு கோவில்பட்டில இருந்து சில சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு நாங்க பெரிய பெரிய கம்பெனிக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிக்காரங்க எங்கிட்ட கேட்கறாங்க, எங்கிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு snacks க்கு உங்க ஊர் கடலை மிட்டாய் வகைகளை கொடுங்க, வெரைட்டிஸா கொடுங்கன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த வெரைட்டிஸ் எல்லாம் எங்கிட்ட இருக்குது, நாங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு டனுக்கு மேல தயாரிக்கக்கூடிய எங்களுக்கு கெப்பாசிட்டி இப்போதைக்கு இருக்குது. இன்னும் எங்களுடைய அதிகமான அளவுக்கு தயாரிக்கிறதுக்கு நாங்க எங்களுடைய இண்டஸ்ட்ரி நாங்க என்ன வளர்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். நாங்க.